வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
எனக்கு பின்னாடி இருக்க இந்த செடி 12 லட்ச ரூபா அப்படின்னு சொன்னா அவங்களால நம்ப முடியுமா? ஆமா, இந்த அடினியம் செடி 12 லட்ச ரூபா. இந்த அழகு செடிக்கு ஒரு 12 லட்சம் கொடுத்தெல்லாம் வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்களா? அவ்வளோ காஸ்ட்லி ஏன் சார் இது?
ஹாரிங்டன் ரோட்ல ஒருத்தர் வீட்டில் 10 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் அடினியம் விற்றுருக்கோம்.
இந்த செடியோட வயசு எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? 40 வருஷமா இதை இந்த இடத்துல வளர்த்துட்டு வர்றாங்க.
12 லட்சம் கொடுத்து நீங்கள் செடி வாங்கலை, நீங்கள் என்னோட டைமை 40 வருஷம் டைம் வாங்குறீங்க.
நாம இப்போ இந்தியாவோட மிகப்பெரிய அடினியம் ஃபார்முக்கு தான் விசிட் பண்ணியிருக்கோம். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டைக்கு பக்கத்துல தான் இந்த ஃபார்ம் வந்து அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 400க்கு மேற்பட்ட வெரைட்டிஸ் வந்து இங்க வச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா தாய்லாந்து, வியட்நாம், தாய்வான், அப்புறம் இந்தோனேசியா, இது மாதிரியான நாடுகள்ல தான் வந்து மிகப்பெரிய அளவில் அடினியம் ஃபார்ம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஃபார்மோட ஸ்பெஷல் என்ன, அடினியம் செடிகள் வந்து ஏன் இந்த அளவுக்கு வந்து காசு கொடுத்து வாங்குறாங்க, எப்படி இதை வளர்க்கணும், இப்படி பல்வேறு விஷயங்கள் இந்த வீடியோ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அடினியம் பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அடினியம் இந்த அளவுக்கு விலை கொடுத்து வாங்குறாங்களா அப்படிங்கிறதே ஆச்சரியமான விஷயமா இருக்கு. பல பேருக்கு அடினியம்னா என்னன்னு தெரியாது. முதல்ல அடினியம்னா என்ன, இந்த ஃபார்ம் எங்க இருக்கு, நீங்க யார் அப்படிங்கிறதுல தொடங்கலாம் சார்.
என்னோட பேர் வந்து ஜலந்தர் ரெட்டி.
ஓகே,
நாங்கள் வந்து ஊத்துக்கோட்டை தாலுக்கா, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட், ஈசனக்குப்பம் என்ற வில்லேஜ்லேருந்து பேசுகிறோம். 1986லேருந்து நாங்கள் அடினியம் தான் ஸ்பெஷலைஸாக பண்ணிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட 450 வெரைட்டிஸ்க்கு மேலே இருக்குது. இதை வந்து விடாமல் பண்ணதுனால தான் இன்றைக்கி நீங்கள் வந்து 40 வருஷம் ஓல்டு இவ்வளோ பெரிய செடியை பார்க்க முடியும். அடினியம்ன்றது ஒரு அழகு செடி. அழகு செடியில் உங்களுக்கு வந்து 5000 வெரைட்டிக்கு மேலே இருக்குது. ரோஜா பூ இருக்குது, மல்லிகைப்பூ இருக்குது. அந்த மாதிரி இது ஒரு அழகு செடி.
ஜஸ்ட் ஒரு அழகு செடி அப்படின்னு சொல்லி சொல்றோம் இயல்பா. அந்த அழகு செடிக்கு ஒரு 12 லட்சம் கொடுத்தெல்லாம் வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்களா? அவ்வளோ காஸ்ட்லி ஏன் சார் இது?
இல்லை, இதை வந்து நீங்கள் வந்து 12 லட்சம் கொடுத்து நீங்கள் செடி வாங்கலை, நீங்கள் என்னோட டைமை 40 வருஷம் டைம் வாங்குறீங்க.
ஓ,
நான் வந்து உங்களுக்கு இதே செடி 150 ரூபாய் கொடுக்க முடியும்.
சின்னது.
ஆனால் அவன் சின்னது. ஆனால் அதை வந்து நீங்கள் இவ்வளோ பெருசாக வளர்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து 38லேருந்து 40 வருஷம் ஆகும். நீங்கள் அப்போ எனக்கு வந்து 12 லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து என்கிட்ட டைம் தான் வாங்குறீங்க, நேரத்தை தான் நீங்கள் வாங்குறீங்க.
உங்களுடைய நேரத்தை
அதனால தான் இப்போ வந்து நீங்கள் கேட்கலாம், ஏன் இந்தியாவில் யாருமே பண்ணலன்னா, இது வந்து யாருக்குமே அந்த பொறுமை 40 வருஷமா அதை வளர்க்கலாம், வளர்த்து இவ்வளோ பெருசாக காட்டலாம் அப்படின்று யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால அவங்க பண்ணல, பொறுமை இல்லை.
பொறுமை இல்லை.
சரி, வந்து எனக்கு ஒரு குரு இருக்காரு வியட்நாம், தாய்லாந்தில். அவர் வந்து என்னோட 20 வருஷம் சீனியர்.
ஓ,
அவங்க கிட்ட என்னோட இதோட பெரிய செடியெல்லாம் இருக்குது. 60 வருஷம் ஓல்டு அடினியம் இருக்குது.
ஓகே சார், இப்போ வியட்நாம் வரையும் உங்க குரு இருக்காருன்னு சொல்லி சொல்றீங்க. எப்படி நீங்க இதுக்குள்ள வந்தீங்க? எப்படி ஸ்டார்ட் ஆச்சு இந்த பயணம்?
1986ல் இந்த இடம் வந்து எங்கள் அப்பா கிட்ட இருந்து எனக்கு வந்தது. அப்போ நாங்கள் வந்து ட்ரெடிஷ்னல் நெல் தான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நான் வந்து இந்த நெல் பயிர் பண்ணால் நமக்கு வந்து எந்த விதமான லாபமும் இல்லை, அதனால் வேற ஏதாவது புதுசாக பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த நர்சரியில் இறங்கினேன். அப்போ வந்து இந்தியாவில் ராஜமன்றி, கல்கத்தா, பூனா, பெங்களூர் இந்த மாதிரி எல்லா இடம்லாம் சுற்றி எல்லா பூச்செடி நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்ட்டு நிறைய செடி கலெக்ஷன் பண்ணி இங்கே வந்து ஒரு தோட்டம் மாதிரி ஆரம்பித்தோம். 1980 வரும் எல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணோம். ஆனால் விற்க முடியல எல்லா செடி. யாருமே வந்து இவ்வளோ தூரம் வந்து இங்கே வந்து நம்மக்கிட்ட வாங்க மாட்டேன்றாங்க. அதனால் வந்து எல்லாம் செடியை வேண்டான்ட்டு பிடுங்கி போட்டோம். ஒரு 6 மாதத்துக்கு அப்புறமா ஒரு நாள் நான் இங்கே வந்து பார்த்தா, நான் வந்து பிடுங்கி போட்ட எல்லா பூச்செடியும் நல்லா எருவாயிடுச்சு. அதில் ஒரே ஒரு செடி மாத்திரம் ஒரு பூவோட இருந்தது. அதுதான் இந்த அடினியம்.
ஓ,
அப்போ எனக்கு இதோட நேமம் கூட தெரியாது இது என்ன. சரி, அப்போ அதை நோண்டி அந்த இரவில் வந்து நோண்டி இந்த செடியை எடுத்துட்டு திருப்பி எல்லாருக்கிட்ட போய் இது என்னது அப்படின்னு கேட்டால் எல்லாரும் வந்து இது பேர் அடினியமே, ஆனால் இதை எப்படி வளர்க்குதுன்னு அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஆனால் இது வந்தால் வரும், வரலன்னா வராது அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்போ வந்து இந்தியாவில் யாரும் வந்து இதோட எப்படி வளர்க்கணும், என்ன ரீசன்னால் இது வரல அப்படின்னு யாரும் சொல்லலை. ஸோ அப்போ வந்து நான் நினச்சேன், அப்போ இந்தியாவில் யாரும் பண்ணாதது நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து இது ஒரு தான் சப்ஜெக்டு
இதை ஒன்று எடுத்து ஃபுல்லா பண்ணலான்னு முடிவு பண்ணீங்க.
பண்ணலாம் அப்படின்னு அப்போ முடிவு பண்ணி, அப்போ தான் ஒரு புதுசாக ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று வாங்கி இன்டர்நெட் கனெக்ஷன் வாங்கி 1990ல். ஸோ இன்டர்நெட்டில் உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அடினியம் அடினியம் அடினியம்னு போட்டு ரிசர்ச் பண்ணி அப்போ வந்து கண்டுபிடிச்சது தான் இந்த தாய்லாந்து, வியட்நாம், இந்தோனேஷியா, தாய்வான்ன்றது. அப்போ வந்து இங்கேருந்து ஒரு ஒரு ஊருக்காக போய் அவங்க அந்த ஊரில் ஒருத்தர் ஒருத்தரையாக மீட் பண்ணி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க ஊரில் உட்காந்து அதை வந்து பார்த்துட்டு நாங்கள் இங்கே வந்து நாங்கள் வந்து அதே மாதிரி எங்கள் ஆளுங்களுக்கு சொல்லி கொடுத்து இப்படி ஆரம்பிச்சது. ஆனால் வந்து 20 வருஷம் எனக்கு இதில் வந்து ஒரு ரூபா கூட இன்கம்ன்றது வரலை. ஏன் வரலைன்னா, நான் வந்து ஒரு செடி தான் வாங்கிட்டு வருவேன். அந்த ஒரு செடியை 100 செடியாக்கிறதுக்கு எனக்கு 5லேருந்து 8 வருஷம் ஆகும். அந்த 100 செடியை நான் வித்துட்டேன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் என்னால் ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது. ஸோ அந்த 100 செடி 1000 செடி ஆக்கிறதுக்கு இன்னொரு 5 வருஷம். ஸோ அதனால் நான் வந்து முதல்ல என்ன பண்ணேன்னா, ஒரு கலர் எங்கே இருந்தால் எடுத்துகிட்டு வந்தால் அது வந்து நம்மக்கிட்ட 1000 செடி இருக்கணும்.
ஓ,
1000 செடி ஆன பிறகு தான் நம்ம வந்து அதில் 500 செடி விற்கிறதுக்கு வைக்கணும்.
ஒரு செடி 1000 செடி ஆகிறதுக்கு மினிமம் 5
மினிமம் வந்து 10லேருந்து 15 வருஷம் ஆச்சு.
ஆச்சு. ஓ,
ஸோ அதனால தான் முதல்ல 20 வருஷம் நான் வந்து பிஸ்னஸாகவே எனக்கு இன்கம் எதுவும் வரல. ஸோ இதை வந்து பண்ணிட்டே இருந்தோம்.
ஃபர்ஸ்ட் 20 வருஷம் எந்த வித இன்கமும் இல்லாமல் அதை பண்ணிட்டு இருந்தேன்.
இன்கம் இல்லாமல் அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இதை வந்து இன்னும் ஒரு லெவலுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கப்புறமா தான் மார்க்கெட்டில் இது விற்கிறதுக்கு வந்தோம். அங்கே ஒரு பிரச்சனை, ஏன்னா யாருக்கும் இது வந்து அடினியம் என்று தெரியல. இதை வந்து என்னன்னு தெரிய வச்சு அதை வந்து விற்கிறது.
டக்குன்னு பார்க்கும்போது போன்சாயின்னு கூட நினைச்சுப்பாங்கல்ல.
ஆமாம், அது போன்சாய். அப்போ வந்து by God's grace social media இதை வந்து டெய்லி ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ போட்டு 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 நான் எல்லாருக்கும் வந்து இது அடினியமே, இவ்வளோ கலர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்து மார்க்கெட்டை டெவலப் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஓ,
ஸோ அதனால இன்னொரு 5 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு நாங்கள் வந்து இதை வந்து அடினியம்னா என்ன, எப்படி வளர்க்கணும், என்ன எப்படி கிராஃப்டிங் பண்ணலாம் அப்படின்னு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கோம்.
உங்கள்கிட்ட எவ்வளோலேருந்து செடிகள் இருக்கு, எப்படி ரேட்டை தீர்மானிக்கிறீங்க, இதெல்லாம் வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்களா?
நாங்கள் வந்து ஆமாம் இருக்குது. நீங்கள் வந்து சொன்னால் நம்ப மாட்டீங்க. நம்ம சென்னை மாநகரத்தில் ஹாரிங்டன் ரோட்டில் ஒருத்தர் வீட்டில் 10 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் அடினியம் விற்றுருக்கோம் சென்னையில்.
ஓ,
அதுக்கப்புறம் ஏவிஎம் ஸ்டுடியோஸ் ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா 4வது மாடியில் ஒரு 2 லட்சம் ரூபாய் அடினியம் நீங்கள் பார்க்கலாம் சென்னையில்.
அதெல்லாம் நீங்கள் கொடுத்தது. ஓகே.
இது பட் வந்து நம்மக்கிட்ட நிறைய இந்த பெரிய செடி வாங்குறவங்க நார்த் இண்டியன்ஸு. இப்போ இந்த குஜராத், டெல்லி, பாம்பே அங்கேருந்து ஆளுங்க வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ இதுக்கு இருக்குது எப்போவுமே.
இப்போ நார்த்துலேருந்து கூட வந்து வாங்குறாங்க.
ஆமாம், இன் ஆல் ஓவர் வேர்ல்டு ஆளுங்க வர்றாங்க. 2012 ரஷ்யாலேருந்து ஒரு லேடி இங்கே வந்து நம்ம ஃபார்மை சுற்றி பார்த்துட்டு நம்மக்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 100 டிஃப்ரெண்ட்டான அடினியம்ஸ் வாங்கி இன்னைக்கு அவங்க மாஸ்கோவில் வளர்த்துட்டு இருக்காங்க.
ஓ,
அதனால இன்ட்ரெஸ்ட் இதுலேருந்து வந்திருக்காங்க, மெக்சிகோலேருந்து வந்திருக்காங்க, அமெரிக்காலேருந்து வந்திருக்காங்க, ஆஸ்திரேலியாலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து துபாய்க்கு 1 லட்சம் செடி 2015 அனுப்பிச்சிருக்கோம். 2017 50,000 செடி அனுப்பிச்சிருக்கோம். அது வந்து 100, 50 அந்த மாதிரி வந்து நிறைய கண்ட்ரிக்கு இங்கே நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம்.
எவ்வளோலேருந்து செடிகள் இருக்கு, எவ்வளோ ரேஞ்சில் இருக்கு?
இது வந்து மினிமம் ரேஞ்ச் வந்து 75 ரூபா.
ஓகே, 75 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது.
75 ரூபாயிலேருந்து 12 லட்சம் ரூபாய் வரும். நீங்கள் இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு செடி தான் 2 லட்சம் ரூபாய். எல்லாமே வந்து 5, 6, 8க்கு மேலே இந்த 12 லட்சம் ரூபாய் வரும் இருக்குது.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி சைஸு இந்தியாவில் நம்மக்கிட்ட ஒருத்தர்கிட்ட தான் இருக்குது. இவ்வளோ செடி. ஒன்று சைஸு, ரெண்டாவது வந்து நம்பர்ஸ்.
ஸோ இந்த ரேட் எப்படி சார் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க?
இந்த ரேட்டு வந்து இப்போது நாங்கள் வந்து இது சீடு போட்டு அதை வந்து இந்த சைஸ் வளர்க்கறதுக்கு இந்த 3 மாதம் ஆகும்.
ஓகே.
அப்புறம் இதை வந்து வேற ஒரு பேக்கெட்டில் வச்சு அதை வந்து 2 வருஷம் வளர்த்தோன்னா 2 இன்ச்சு கேடக்ஸ், அந்த பாட்டம் 2 இன்ச்சு வரும். அந்த ஹைட்டு வந்து 1 அடி 1.5 அடி வரும். ஸோ அதுவே மினிமம் அதை வளர்க்குறதுக்கு 2 வருஷம். அது வந்து 50 ரூபாயிலேருந்து 75 ரூபாய் வரும் கொடுக்குறோம். அதுக்கப்புறமா அந்த செடியை நமக்கு வேண்டிய கலரை வந்து கிராஃப்டிங் பண்ணி அதை வந்து அந்த கிராஃப்டிங் நம்ம வந்து பண்ணுறது ஒரு குவார்ட்டர் இன்ச் இல்லைன்னா ஹாஃப் அன் இன்ச் தான் நம்ம பண்ணுறோம். அது வந்து பெருசாகி, ஐ மீன் அது அட்லீஸ்ட் ஒரு 5-6 இன்ச்சஸ் வளர்ந்து அதில் பூ வந்தால் தான் யாராவது வாங்குவாங்க. அதுக்கு ஒரு 1லேருந்து 1.5 வருஷம். அப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரெட்டு, ஒயிட்டு, எல்லோ அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கலர் நான் வந்து ரெடி பண்ணேன்னா எனக்கு மினிமம் 3.5லேருந்து 4 வருஷம் ஆகும். அப்போ ரேட்டு வந்து அதோட ரேட்டு வந்து 300 ரூபாய் ரீட்டைல் ரேட்.
300 ரூபாய்க்கு ஒரு செடி நீங்க விற்கணும்னா 3-4 வருஷம் வெயிட் பண்ணணும்.
4 வருஷம்.
என்னென்ன வெரைட்டிஸ் எல்லாம் இங்க வச்சிருக்கீங்க?
இந்த இடத்துல வந்து மொத்தம் 2 வெரைட்டி இருக்கு. ஒன்று வந்து அரபிக்கம். இந்த அரபிக்கம்ன்றது இந்த மாதிரி நிறையா பிரான்ச்சஸ் சின்ன செடியிலேருந்து வந்துடும். அதுக்கப்புறமா இன்னொரு வெரைட்டி இருக்கு, அது வந்து சோமலான்ஸ். இது வந்து சோமலான்ஸ்.
சோமலான்ஸ். விலை வந்து இதை இந்த டெப்த்துன்னு சொன்னீங்களா சார்? இப்போ இந்த டெப்த்தை வச்சு நீங்க இது எவ்வளோ சொல்லுவீங்க?
இப்போ இது சுற்றளவு, இப்போ வந்து இது வந்து சுற்றளவு வந்து 12 அடி வரும் இந்த தொட்டி.
இந்த
ஸோ இந்த மாதிரி ஒன்று வளர்க்கணும்னா மினிமம் 35லேருந்து 40 வருஷம் ஆனால் தான் இது வந்து வர முடியும். ஆனால் இந்த செடியில் பார்த்தீங்கன்னா வந்து there is a lot of gap. So அதனால வந்து இது வந்து 12 லட்சம் இல்லை, இதோட விலை வந்து 8லேருந்து 9 லட்சம் தான்.
ஓகே. இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டா
ஏன்னா இது வந்து இந்த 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 செடியை வந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணி வந்துச்சுன்னா 12 இல்லை 15 கூட சொல்லலாம் அன்னைக்கு நம்ம.
ஓகே,
ஏன்னா அதை வந்து இது வந்து இந்த கேப் ஃபில் பண்ணுறதுக்கு 8 வருஷம் ஆகலாம், 9 வருஷம் ஆகலாம். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது.
ப்ரைஸ். ஓகே ஓகே, ஆச்சரியமா இருக்கே சார். இதோட வளர்ப்பு முறைகள், இது எங்க வைக்கணும், எப்படி பராமரிக்கணும்?
இது வந்து ரொம்ப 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 ஈஸியான ஒரு செடி. நல்ல வெயில். நான் வந்து வெயில் அப்படின்னா மொட்டை மாடியில் வச்சுன்னா வெயில், அது வந்து வாரத்தில் 2 நாள் தண்ணி ஊற்றுனா போகிறோம். டெய்லி தண்ணி ஊற்றக்கூடாது.
வெயில் தான் வேணும் இதுக்கு.
வெயில் எவ்வளோ நல்லா வெயில் இருந்தால் அவ்வளோ அழகாக வரும். இதை வந்து 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த செடியை மண்ணிலேருந்து எடுத்து இந்த பாட்டத்தில் ஏதாவது அடிபட்டு இருக்கா, ராட்டிங் இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணி ஒரு 20 நாள், 1 மாதம், 2 மாதம், 3 மாதம் காய வச்சு அப்போ வந்து இந்த பிரான்ச்சஸ் எல்லாம் ட்ரிம் பண்ணி நம்ம வந்து இதோட பெரிய பாட்டில் வைக்கிறோம். அப்போ வைக்கிறப்போ இந்த பகுதி இது வந்து எவ்வளோ மண்ணில் இருக்கோ அந்த பகுதி 80 to 90% மேலே வைக்கணும், மண்ணுக்கு மேலே.
ஓகே
அப்போ வந்து நமக்கு வந்து கீழே கேப் இருக்கும், அந்த சின்ன வேரெல்லாம் வளர்றதுக்கு இடம் இருக்கும். இதுவும் நமக்கு இன்னும் இதோட பெரிய சைஸ் ஆயிட்டே போகும்.
ஓகே ஓகே, புரிஞ்சுது சார். ஸோ இப்போ எந்த ஒரு பூச்செடியை பார்த்தாலுமே வந்து அதுக்கு ஒரு நோய் தாக்குதல் இருக்கும், வளர்ச்சியில் பிரச்சனை இருக்கும், அது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். ஸோ இப்போ இதில் அது மாதிரிலாம் இருக்கா சார்?
இதை வந்து இருக்கு. இதை வந்து நீங்க வந்து செம்பருத்தி உங்க வீட்டில் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அந்த வெள்ளையா இந்த எறும்பு வர பூச்சி வரும், அதுதான் மீலி பக்ஸ்.
ஆ
அந்த மீலி பக்ஸுக்கு இன்னைக்கு ஒரு மருந்துன்றதே இல்லை. நீங்க என்ன அடித்தாலும் அது வந்துட்டே இருக்கும். அதுக்கு வந்து ஒரே ஒரு வழி, அந்த மீலி பக்ஸை வரக்கூடாதுன்னு நினைச்சிங்கன்னா அந்த அஃபெக்டட் பிரான்ச்சஸை நம்ம எல்லாம் கட் பண்ணி இதுலேருந்து இதுக்குள்ளே உளுந்துருக்கிற இந்த இலை சத்தை எல்லாம் எடுத்து நம்ம வெளியே கொட்டக்கூடாது. அப்படி நீங்கள் இதெல்லாம் எடுத்து வெளியே கொட்டினீங்கன்னா இந்த பூச்சி வந்து உங்கள் பக்கத்து வீட்டுக்கு, உங்கள் பக்கத்து சந்துக்கு, உங்கள் பக்கத்து ஏரியாவுக்கு போய் திருப்பி 100 மடங்கு உங்களுக்கே வந்து சேரும். இதை வந்து வரக்கூடாதுன்னு எல்லாரும் நினச்சிங்கன்னா அதை வந்து வெளியே கொட்டுறதுக்கு பதில் அதை வந்து நெருப்பு வச்சிட்டிங்கன்னா இது 99.9% நீங்கள் இந்த மீலி பக்கை வராமல் தவிர்க்கலாம். இப்போ வந்து ஒரே ஒரு செடி தான் என்கிட்ட இருக்கு, அது கொஞ்சம் சின்ன செடி, அதுல வந்து மீலி பக் இருக்கு அப்படின்னா நீங்க ஒண்ணு கட் பண்ண முடியாது அப்படின்னா ஒரு டூத் ப்ரஷ் எடுத்துக்கோங்க.
ஆ
Any alcohol, whisky, brandy, vodka ஏதாவது ஒரு சின்ன கப்பில் எடுத்து டூத் ப்ரஷ்ல வந்து அதை வந்து நல்லா இது டிப் பண்ணி அந்த மீலி பக்ஸ் அந்த எங்க வெள்ளை பூச்சி இருக்கோ நல்லா தேய்ச்சி விட்டீங்கன்னா அதில் வந்து 100% அது வராது. இவ்வளோ பெரிய செடிக்கு இந்த வந்துச்சுன்னா அது தேய்க்க முடியாது. அப்போ இதுக்கு ஈஸியான வழி கட் பண்ணி இந்த டிப்ஸை கட் பண்ணி இதெல்லாம் எரிச்சிட்டோம்னா நமக்கு வந்து ரெண்டு அட்வான்டேஜ், இந்த டிசீஸும் போயிடுச்சு. நம்ம எங்கே கட் பண்ணோமோ அந்த இடத்துல வேற புதுசாக பிரான்ச்சஸும் வரும்.
டபுள் பிரான்ச்சஸ் வரும். ஆ
ஸோ நமக்கு ஒரு டபுள் அட்வான்டேஜ். அதனால நாங்கள் வந்து இன்னைக்கு வரோம் எங்கள் அடினியத்துக்கு எந்த மருந்தும் அடிக்க மாட்டோம். எங்களுக்கு டிசீஸ் வந்துச்சா ஒரு கத்தி எடுத்துட்டு கட் பண்ணி விட்டுடுவோம், நல்லா வெயிலில் காஞ்சிடும்.
ஓகே,
ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் வந்து கட் பண்ணுறப்போ அதுக்கு மேலே ஒரு 2 நாளைக்கு ஈரப்பதம் படக்கூடாது. ஒருவேளை நீங்கள் வந்து இல்லை நாங்கள் வந்து இமீடியட்டாக தண்ணி ஊற்றணும், எங்களுக்கு அந்த வசதி இல்லை அப்படின்னா அதுக்கு மேலே நீங்கள் டூத் பேஸ்ட் எடுத்து தடவுங்க. 5 நிமிஷத்தில் டூத் பேஸ்ட் வந்து கட்டி ஆகிடும்.
காஞ்சிரும்.
அதுக்கு மேலே தண்ணி பட்டாலும் உள்ளே போகாது.
ஓகே, வேற ஏதாவது உரம் அது மாதிரி ஏதாவது பண்ணுமா சார்?
இதுக்கு வந்து நாங்கள் வருஷத்துக்கு ஒரே ஒரு கை, இவ்வளோ பெரிய செடிக்கு ஒரு கைப்பிடி நல்லா காஞ்ச எருவு போடுவோம், அவ்வளோதான்.
சாண எருவு.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான்.
சாண எருவு.
ஆமாம், வேற எந்த விதமான இதுவும் இதுக்கு நீங்க நிறைய தண்ணி நிறைய சாப்பாடு கொடுத்தீங்கன்னா செடி அழகா இருக்கும், ஆனா பூ வராது.
ஓ, பூ வராது. ஓகே.
உங்களுக்கு நிறைய பூ வரணும், செடியும் அழகா இருக்கணும்னா குறைஞ்ச தண்ணி, குறைஞ்ச சாப்பாடு, நிறைய வெயில், அவ்வளவுதாங்க.
வெயில். ஓகே. இதோட மண் கலவை பத்தி சொல்ல, இது எப்படி சார் மண் கலவை எப்படி, என்ன மண் யூஸ் பண்ணுவீங்க?
ஆமாங்க, இதுல வந்து உரம் ஆத்து மணல்.
ஓ,
ஆத்து மணல் கூட வந்து நல்ல மணல் இல்லை, கப்பி.
ம். கப்பி. ஓ.
நம்ம வந்து வெளியே தூக்கி போடுற கப்பி. ஏன்னா நமக்கு வந்து மழை காலத்துல இதுல வந்து 4 நாள் 5 நாள் மழை பெஞ்சிட்டே இருக்கு, ஆனாலும் தண்ணி நிற்கக்கூடாது.
ஆ. தண்ணி நிற்கக்கூடாது.
அதனாலதான் அந்த ஆத்து மணல் கப்பின்றது தண்ணி நிற்காது.
ஓகே.
நம்ம எவ்வளோ தண்ணி மழை 15 நாள் மழை விடாம பெஞ்சு மழை நின்றுச்சுன்னா 2லேருந்து 4 மணி நேரத்துல தண்ணி உடஞ்சிடும்.
தண்ணி வடிஞ்சிடும். ஓகே ஓகே.
அதனாலதான்
அதனால தான்.
இந்த செடி வந்து அராபிக்கம்ல நம்ம கிட்ட இருக்கிறதுல பிக்கெஸ்ட் சைஸ் இதுதான்.
இது எவ்வளோ ப்ரைஸ் தான்? இதான் வந்து பிக்கஸ்ட்னு சொல்கிறேன்.
இதுதான் இப்ப நம்ம கிட்ட இருக்கிறதுல ஹையஸ்ட் 12 லட்சம் ரூபாய்.
12 லட்சம்.
இந்த மாதிரி நம்ம கிட்ட 5 செடி இருக்கு. இந்த 5 செடியில 3 செடி ஃபார் சேல், மீதி 2 செடி விற்க மாட்டோம். நான் அந்த 2 செடி எங்ககிட்ட இருக்கணும்.
ஓ,
கேடக்ஸ்ன்றது நீங்க வந்து கீழே பார்க்கலாம். இதை வந்து ஆல்மோஸ்ட் இந்த தொட்டிக்கு வந்து ஆல்மோஸ்ட் இடம் இல்லாம ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வருஷம் இந்த செடி இந்த தொட்டில தாங்கும். அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ரீபாட் பண்ணியே ஆகணும். இதை வந்து ரீபாட் பண்ணணும் அப்படின்னா மினிமம் 6 மாதம் ஆகும் டைம். ஏன்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ இந்த செடியை நாங்கள் எடுத்து கீழே வைக்க முடியாது. வச்சிங்கன்னா அந்த வெயிட்டுக்கு அடியில் இருக்கிற அந்த வேரெல்லாம் வந்து அடிபட்டு, ஐ மீன் செடி வந்து அடிபட்ட ஆரம்பிக்கும். அதனால இந்த செடியை வந்து காற்றுல தொங்க வைக்கணும். இது வந்து தொங்க வைக்கிறதுக்கு ஸ்பெஷலைஸ்டு ஏ ஃப்ரேம்ஸு பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 12 அடிக்கு ஹைட்டில் இருக்கும். இது இந்த செடியை வந்து கிட்டத்தட்ட பூமியிலேருந்து ஒரு 4 அடி 5 அடி ஹைட்டில் தொங்க விட்டுட்டு அது வந்து கீழே ஏதாவது அடிபட்டு இருக்கா பார்த்து செக் பண்ணி, அப்படி ஏதாவது ராட்டிங் இருந்தால் நல்லா ஆப்ரேஷன் ஒரு கத்தி எடுத்துகிட்டு அந்த ராட்டிங் எல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கு மெடிசன் எனி ஃபங்கிசைடு போட்டு அது நல்லா காஞ்ச பிறகு இதோட பெரிய தொட்டி ரெடி பண்ணி அதில் மண்ணை போட்டு அதுக்கப்புறம் இந்த செடியை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி அந்த மண்ணு மேலே உட்கார வச்சு, ஆனாலும் மேலே வந்து அந்த இது ஹேங்கிங் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா இந்த செடி ரெடி ஆகிறதுக்கு 6 மாதம் ஆகும். அப்போ தான் வந்து இது வந்து செடி வேற எங்கேயாவது நம்ம கொடுக்கலாம், தைரியமாக கொடுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து 12 லட்சம் ரூபாய்க்கு இருக்கிறதுலே பிக்கஸ்ட் சைஸ் பார்த்தீங்க. இதெல்லாம் வந்து ஒரு 8லேருந்து 10 வருஷம். இதோட விலை பார்த்தீங்கன்னா 6,000த்துலேருந்து 10,000 ரூபாய். இது வந்து இன்னிலிருந்து அவ்வளோ பெரிய சைஸ் வர்றதுக்கு ஒரு 25 வருஷம் 30 வருஷம் ஆனால் தான் உங்களுக்கு அந்த அவ்வளோ பெரிய சைஸ் வரும்.
எவ்வளோ வருஷம் சார் இதை வளர்க்கலாம்?
இப்போ வந்து நான் வந்து 1000 வருஷம் வளர்க்கலாம் அப்படின்னா நீங்கள் எப்படி நம்புவீங்க? ஏன்னா இது வந்து பார்க்குறீங்க, ஆமாம் நான் வந்து இவ்வளோ பெரிய சைஸு இருக்குது, இதெல்லாம் 40 வருஷம்னா நீங்கள் என்ன நம்பலாம், 1000 வருஷம்னா எப்படி நம்புவீங்க? அதுக்கு தான் வந்து இந்தியாவில் ஒரே ஒரு ஐலாண்டு இருக்குது. அந்த ஐலாண்டு பேர் வந்து சோகட்ரா. சோகட்ரா அந்த ஐலாண்டில் ஒரு ஒரு அடினியம் 1000 வருஷம் ஓல்டுன்னு இருக்குது. அதை வந்து நான் சொல்லலை, யுனெஸ்கோ, யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன், அவங்க வந்து இது பண்ணி கார்பன் டேட்டிங் பண்ணி இதோட வயசு 1000 வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு ப்ரொடெக்டட் ஐலண்டு. அந்த இடத்துக்கு போய் இதை பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஆனால் வந்து அந்த ஊரில் பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கு அமெரிக்காவுக்கும் யமனுக்கும்.
ஓ. ஆ.
அதனால என்னால் 5 வருஷமா அந்த இடத்துக்கு போக முடியல.
ஏமன் போகணுமா நீங்க?
யமன் என்ன சோக்கட்ரா அந்த இடத்துல போய் அந்த 1000 வருஷம் ஓல்டு அடினியம் பார்த்து தொட்டுட்டு வரணும்.
ஆ. ம். ஓ, அதான் உங்களோட ட்ரீம்.
அது ஆமாம், அது ஸோ மற்றபடி உலகத்தில் இருக்க எல்லா அடினியம் நம்மக்கிட்ட கலெக்ஷன் இருக்கு.
ம். ஓகே சார், உங்களுடைய நெக்ஸ்ட் லெவல்னா என்ன சார்? அடுத்த கட்ட முயற்சி.
அடுத்தது Guinness book of world record.
Okay.
First வந்து இந்தியாவில் லிம்கா புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ்க்கு போகணும்.
Okay.
Limca book of records அது வந்து இந்தியா பேஸ்டு.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து ஏஷியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ். அதுக்கப்புறம் அல்டிமேட் ட்ரீம் வந்து Guinness book of world records. இதுதான் அல்டிமேட் ட்ரீம்.
ஓகே.
அது வந்து இன்னொரு 5 வருஷத்தில் கண்டிப்பாக இந்த லிம்கா வந்து ஒரு வருஷத்தில் வந்து முடிஞ்சிடும். இந்த ஏஷியன் வந்து இன்னொரு 3-4 வருஷம்.
இப்போ இதெல்லாம் இனிமே தான் போக போறீங்கல்ல?
ஆமாங்க, ஆமாங்க.
ஓகே ஓகே.
இது வந்து இப்போ இருக்கிறது கொஞ்சம் நல்லா நீட்டாக வச்சுக்கிட்டு எங்க கொஞ்சம் நிறையா வேலை இருக்குது, ரீஆர்கனைசிங் வேலை இருக்குது.
ஓகே.
அதுக்கு எனக்கு இன்னொரு 2 வருஷம் ஆகும். அதை வந்து முடிஞ்ச பிறகு லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் முதல்ல அப்ளை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஏஷியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ், அதுக்கப்புறமா வந்து Guinness book of world records.
நினைச்சு பார்க்கறதுக்கே வந்து பிரமிப்பாக தான் இருக்கு. ஏன்னா 40 வருஷம் இதுக்காக மெனக்கட்டு வேலை பார்க்கறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. உங்களுடைய கனவுகள் நிறைவேறணும். வாழ்த்துக்கள் சார்.
Thank you, thank you, நன்றி.
நன்றி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.